அண்ணே, வேலைக்கு இன்னொரு பையனை கேட்டிருந்தீங்களே, தெரிஞ்ச பையன் தானே?
வணக்கண்ணே.
அப்படியா? சரி, வேலையெல்லாம் கத்துக் கொடுப்பா.
ஆ சரிங்கண்ணே.
டேய், நுங்கம்பாக்கத்துல ஒரு சேர் ஹைட்ராலிக் மாத்தணும், போயிட்டு வந்துடுறா.
ஆ சரிண்ணே.
வேலு, ஒன்னும் இல்லடா, யோகா போயிட்டு வரட்டும்.
ஆ ஓகேண்ணே.
டேய் யோகா, அப்படியே வரும்போது கார்த்திக் கடையில பேமெண்ட் வாங்கிட்டு வந்துடுறா.
ஆ சரிங்கண்ணே.
அண்ணே, எப்பவும் பணம் வாங்குறதுக்கு என்ன தானே அனுப்புவீங்க?
அவனும் உன்ன மாதிரி நம்பிக்கையான பையன் தான்டா, அதான் வாங்கிட்டு வர சொன்னேன். டேய் காசி, பின்னாடி சேர் வந்திருக்கு, நீ வேலும் போய் அடுக்கி வைங்க.
அண்ணே. ஆ சரிங்கண்ணே. சரிங்கண்ணே. டேய், உன்னை வேலைக்கு அனுப்பிச்சா எவ்வளோ நேரமா ஆட்டிக்கின்னு வர?
ஆ
எல்லா வேலையும் நாங்களே செஞ்சுன்னுக்குறோம், வந்து செய்.
ஏன் திடீர்னு இப்போ கோவப்படுறாரு?
என்னடா சம்பந்தமே இல்லாம உன்னை கத்திட்டு போறான்னு பாக்குறியா?
ஆமாண்ணே,
அவன் தான் உன்னை இங்க சேர்த்து விட்டான். அவனோட நீ திறமையா வேலை செய்யறல்ல, அதனாலதான்.
அவர் தானே என்னை வேலைக்கு சேர்த்து விட்டாரு. அவர் எப்படிண்ணே?
டேய், நம்ம நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறதுல முக்காவாசி பேரு நம்ம கூட இருக்கவங்க தான்டா. நம்மெல்லாம் அவங்களால அவங்களோட கம்மியா தான் நல்லா இருக்கணும். அவங்கள விட அதிகமா நல்லா இருந்துட்டோம் அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதை பார்த்து அவங்க பொறாமையோட உச்சிக்கே போயிடுவாங்க. இதெல்லாம் பார்த்து நீ வருத்தப்படாத, போய் வேலையை பாரு.
இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குண்ணே.
டேய், திறமை இல்லாதவன் தான்டா உன்னை பார்த்து பயப்படணும். நீ ஏன் மத்தவங்கள பார்த்து பயப்படுற? அவன் போக போக புரிஞ்சுப்பான். நீ போய் தைரியமா வேலையை பாரு.
ம்.
இன்றைக்கி நடக்கிறத அப்படியே எடுத்து காட்டியிருக்காங்க. உங்களில் எத்தனை பேருக்கு இப்படியான அனுபவம் இருக்குது? எனக்கு நிறையவே இருக்குது. உண்மைதான். இன்றைக்கி கூட இருக்கிறவங்க தான் இன்றைக்கி வந்து குழி பறிக்கிறது கூட. ஏண்டா நம்ம கொஞ்சம் முன்னேறிடுவோம்ன்ட்டு பொறாமத்தனம் தான். So very very careful. இன்றைக்கி நம்ம கூட இருக்கிறவங்க தான் நல்லது செய்கிற மாதிரி செய்வாங்க, ரைட்? பட் என்னைக்கு ஆப்பு வைப்பாங்கன்னு தெரியாது. ஆனால் நம்ம பாட்டுக்கு நம்ம முன்னேறி கொண்டு போகணும். அவங்க என்ன நினச்சாலும் பரவாயில்ல, எங்களுக்கு என்ன பின்னால் காய்ச்சாலும் பரவாயில்ல, முதுகில் குத்துனாலும் பரவாயில்ல, நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு போகணும். ஆனால் நம்ம யாருக்கும் துரோகம் செய்யவோ அந்த பொறாம்படுறவங்களுக்கு கூட நம்ம இது கெட்டதோ எதுவும் கூட நினைக்கக்கூடாது, சரியா? அது கடவுள் பார்த்து கொள்ளுவார். க என்ன பழி வாங்குறது நம்மளோட கையில் இல்லை, கடவுள் தான் பழி வாங்குவார். ஸோ நம்ம வேலையை நம்ம பார்த்து கொண்டு இருப்போம். கடவுளுக்கு நிச்சயமாக எங்களுக்குரிய பலனை கொடுப்பாரு.